வந்து பல ஆண்டு காலமாக thiruparankundram மக்களின் கோரிக்கை. முதல்ல ஃபஸ்ட்டு இந்து மக்களுடைய ஒரு மிக முக்கியமான செயல் ஒன்று. இதை வந்து ஏன் ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஏன் ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒன்றுமே எனக்கு புரியலை.
இப்ப தடுப்பு போட்டாங்க. இப்பயே முப்பதாம் தேதி ஏத்த போறேன்னு சொன்னோன்னே இப்பயே காவல்துறை அறநிலையத்துறையும் சேர்ந்து தடுப்பு போட்டாங்க.
எங்கள் thiruparankundramத்தில் சுதந்திரமே போச்சுங்க. thiruparankundramத்தில் உள்ள சுதந்திரம் போச்சு. இன்னைக்கு மலை மேலே ஏறி போக முடியல. நான் வந்து என் பரம்பரை முத கொண்டு thiruparankundramத்தில் வசிக்கிட்டு இருக்கோம். ஆ நாங்கள் பாட்டு சின்ன பிள்ளையில ஏறி அந்த மலை மேலே ஏறி விளாடுவோம், இது பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து அந்த இதே கிடையாது.
அதான் மலை ஏறுறதுக்கு வழியில காசி விஸ்வநாதர் போகும் வழி அப்படின்னு எந்த இதுவுமே போட.
அதாங்க மொத்தமாக வந்து thiruparankundramத்தை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. தமிழ்நாடு அரசு வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு. இது என்ன காரணம்னு தெரியலை. thiruparankundramத்தில் வந்து நான் தான் சொல்கிறேன்ல, சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் விளாண்டுக்கிட்டு இருந்த மலை இன்னைக்கு போக முடியல. என் பிள்ளைய போக முடியல, இன்னும் என் பேரம்பேத்தியை போக முடியாது, எதுவுமே போக முடியாது. அப்படி என்ன இருக்குது இங்கே thiruparankundramத்தில்? ஒன்றும் இல்லையே. எந்த மத கலவரமோ ஜாதி சண்டையோ எதுவுமே கிடையாது. நல்ல முறையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு தடை வந்து போடுறது மிகப்பெரிய ஒரு தவறு என்னை பொறுத்த வரைக்கும்.
இப்போ வந்து முப்பதாம் தேதி தீபம் ஏத்துவோம் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணி ஏத்த போறேன் அப்படின்னு சொல்லி சில அமைப்புகள் சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா ஏத்துவோம் நாங்க அப்படின்னு.
இது ஏற்றுறது தப்பே இல்லைங்க. என்ன நான் என்ன நான் தான் எந்த கலவரமும் வந்தது இல்லையே.
நீதிமன்ற உத்தரவை நாங்க போராடி தான் பெற வேண்டியது இருக்கு, நீதிமன்றம் சொன்னாலும் நாங்க போராட வேண்டியது இருக்கு அப்படிங்கிறாங்க.
அதான் நான் நான் என்ன சொல்கிறேன், thiruparankundramத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மத கலவரமோ எதுவுமே கிடையாது, மதுரையிலே கிடையாது.
மதுரையிலே இல்ல.
அப்போ நம்ம போது இது ஏற்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.